எவ்வளவோ மீன் குழம்பு நம்ம வச்சிருப்போம். ஆனா இந்த மெத்தட்ல மீன் குழம்பு வச்சு பாருங்க, ஒரு பானை சோறும் ஒரே வேளையில காலியாயிரும். குழம்பு பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து நான் ஒரு பெரிய லெமன் சைஸ்ல புளியை சுடுதண்ணில் ஊற வச்சு கரைச்சி எடுத்தாச்சு. அது கூடயே ரெண்டு டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், முக்கால் டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், முக்கால் டீஸ்பூன் செட்டிநாடு மசாலா, தேவையான அளவுக்கு உப்பு. இது கூடயே ஒரு தக்காளி சேர்த்து இது ஃபர்ஸ்ட் நல்லா கரைச்சி வச்சுக்கணும். இது கூடயே கொஞ்சமா கருவேப்பிலையை சேர்த்து அதையும் நல்லா கரைச்சிக்கணும். செட்டிநாடு மசாலா எப்படி பண்ணணுன்றதை அந்த லிங்க் நான் தரேங்க, நீங்க செக் பண்ணி பாருங்க. குழம்பு பண்றதுக்கு ஒரு கடாயில ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம், கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூடயே ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூட ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டை தட்டி சேர்த்திருக்கேன். மீன் குழம்புக்கு பூண்டு தட்டி சேர்த்தாதாங்க டேஸ்ட் சூப்பரா இருக்கும். இதுல ரெண்டு தக்காளியை அரைச்சு சேர்த்திருக்கேன். இந்த அளவுக்கு தக்காளி வதங்கணுன்னே நம்ம கரைச்சி வச்சிருக்க அந்த புளி கரைசல் மசாலா எல்லாத்தையும் உள்ள சேர்த்துடலாம். பார்த்தீங்கன்னா சிம்ல வச்சு நல்லா குழம்பு பச்சை வாசனைலாம் போற வரைக்கும் கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா மீன் சேர்த்துக்கலாம். மீன் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்லேயே வச்சு நல்லா கொதிக்க வச்சோம்னா மீன் குழம்பு சூப்பரா ரெடி ஆயிருங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி குழம்பு வச்சீங்கன்னா உங்க வீட்டில் ஒரே பாராட்டு மழையாக தாங்க இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்து கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. Thank you thank you for வாட்சிங்.